ஆதிபரா சக்தியின் பாதங்களை பணிந்து கொண்டு நவராத்திரி பூஜையின் முதலாம் நாளில் இங்கே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது இந்நேர வணக்கங்களை கூறிக்கொள்கின்றேன். இன்றைய இந்த நவராத்திரி தின நாளிலே உங்கள் அனைவருக்கும் சக்தி வழிபாடு பற்றி ஒரு உரை ஒன்றினை ஆற்றலாம் என நினைக்கின்றேன். சக்தி வழிபாடு என்பது தாயின் அல்லது அண்ட சக்தியின் ஆதிக்கத்தை வணங்கும் ஒரு பூ பூர்வபூர்வ நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இது பாரதத்தின் நான்கு முக்கியமான சமயங்களில் ஒரு அங்கமாக இருப்பதோடு ஈழத்தின் சமயச் சூழலில் ஆழமான விளைவுகளை ஏற்படுத்திய ஒன்று. ஈழம் தமிழர் பாரம்பரியத்தின் ஒரு பிரதான நிலப்பகுதியாக இருந்தபோது சக்தி வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வந்தது. தாயின் அருளால் அனைத்திலும் வெற்றி பெற என்ற நம்பிக்கை நம்பிக்கையின் கீழ் ஈழத்தில் சக்தி வழிபாட்டின் பரவல் காணப்பட்டது. சக்தி வழிபாட்டின் ஆதாரம் அண்ட சக்தி அல்லது தாயின் சக்தியை வணங்குவதில் இருக்கிறது. இது வேதங்களிலும் புராணங்களிலும் உள்ள அடிப்படையான நம்பிக்கைகளில் ஒன்றாகும். சக்தி என்பது அனைத்து படைப்புகளின் மூலமும் சகல சக்திகளின் ஆற்றலாகவும் கருதப்படுகிறது. இவ்வழிபாட்டில் தெய்வங்களாக துர்கா, பார்வதி, காளி போன்ற பல்வேறு வடிவங்களில் சக்தியை வணங்குகின்றோம். சக்தி வழிபாட்டின் ஆதாரங்கள் பொதுவாகவே புராணிக அடிப்படையில் இருப்பினும் அதன் பல்வேறு வடிவங்கள் குல வழிபாடுகள் மற்றும் இடப்பெயர்வு வழிபாடுகளாகவும் இருக்கும். ஈழத்தில் சக்தி வழிபாட்டின் வரலாறு பாரம்பரிய தமிழர்களின் ஆழமான பண்பாட்டு உறவுகளுடன் தொடர்புபட்டது. முன்னதாக தமிழ்நாடு மற்றும் இலங்கை பகுதிகளில் பரவலாக காணப்பட்ட இந்து சமயம் ஈழத்திற்கு முக்கியமான பாத்திரமாக இருந்தது. சங்க காலத்திலிருந்தே ஈழத்தில் பண்டைய தமிழர்களின் வழிபாட்டு முறைகள் உலாவியுள்ளன. தாய் தெய்வங்களை வணங்குவது அப்பகுதியில் பொதுவான ஒரு நிலையாக இருந்தது. ஆதி மனிதர்களின் தெய்வங்களை தாங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதியாக கருதி அவர்களின் பலவித அர்ச்சனை முறைமைகளை பின்பற்றினர். காலப்போக்கில் சக்தி வழிபாட்டின் அப்பகுதியில் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்தது. குறிப்பாக துர்கா மற்றும் காளி போன்ற சக்தி தேவதைகளுக்காக கோவில்கள் பல இடங்களில் நிறுவப்பட்டன. இந்த வழிபாட்டு முறை இன்றளவும் ஈழத்தில் வழக்கில் இருந்து வருகிறது. ஈழத்தில் பல சக்தி பீடங்கள் அமைந்துள்ளன. இதில் கதிர்காமம், நல்லூர், யாழ்ப்பாணம் போன்ற பல்வேறு பிரதேசங்களில் உள்ள முக்கியமான சக்தி கோவில்கள் குறிப்பிடத்தக்கவை. இங்குள்ள தெய்வங்களை பற்றி பல புராண கதைகளும் வரலாற்றுச் சான்றுகளும் உள்ளன. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஆலயங்கள் மற்றும் சாய்தை அம்மன் கோவில்கள் ஈழத்தின் முக்கியமான சக்தி வழிபாட்டு மையங்களாக விளங்குகின்றன. கதிர்காமம் தமிழர் மட்டுமன்றி சிங்களவர்களிடையே பெரிய மதிப்பீடு பெற்றதொரு சக்தி பீடமாகும். இங்கு வள்ளி தெய்வானை ஆகிய சக்தி தெய்வங்களை வணங்குவது வழக்கமாகும். இதுபோல யாழ்ப்பாணத்தின் பல்வேறு அம்மன் கோவில்களும் சக்தி வழிபாட்டின் பிரதான இடம் பெறுகின்றன. ஈழத்தின் மதச்சூழல் மிக முக்கியமானது. பௌத்த சமயத்துடன் இணைந்திருந்த போதிலும் இந்து மத வழிபாடுகள் மிகுந்த மக்களிடையே பரவலாக இருந்தது.
தமிழகத்துடனும் அதன் பரந்த கலாச்சார உறவுகள் தொடர்ந்திருப்பதால் ஈழத்தில் தாயின் வழிபாடு நிலைத்திருக்கின்றது. பக்தர்கள் தங்கள் வாழ்வில் சக்தியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தங்கள் அன்றாட வாழ்வில் சக்தி வழிபாட்டை நிலைநிறுத்தி வந்தனர். ஈழத்தில் சக்தி வழிபாட்டிற்கு இணையான இலக்கியங்கள் பலவும் உள்ளன. குறிப்பாக சங்ககால இலக்கியங்களிலும் பாண்டிய அரசர்களின் காலத்தில் ஏற்பட்ட சில இலக்கியங்களிலும் தாய் தைத்து தெய்வங்களுக்கு பெ- பெருமை செய்யப்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம், மதுரை போன்ற பகுதிகளில் ஈழத்தின் கலாச்சார உறவுகள் இணைந்து வழிபட்டு வழிபாட்டு முறைகளை மேலும் தழுவியதாக கருதப்படுகிறது. புலவர் கம்பனும் அவரது இராமாயணத்தில் துர்கா பூஜையின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறியுள்ளார். இவ்வாறு இலக்கியம் வழியாக சக்தி வழிபாடு பரவலாக உணரப்பட்டு வந்துள்ளது. சக்தி வழிபாடு தமிழ் மக்கள் மட்டுமில்லாது சிங்களவர்களிடமும் பரவலாக இருந்துள்ளது. சிங்களவர்கள் பலர் த தாயை தங்கள் தாங்கள் வணங்கும் தெய்வமாக கொண்டுள்ளனர். குறிப்பாக கதிர்காமத்தில் உள்ள முருகன் கோவில் சிங்களவர்களின் ஆழமான மதி வழிபாட்டுக்கும் ஒரு சின்னமாக விளங்குகின்றது. சிங்களவர்கள் இந்த சக்தி வழிபாட்டில் பல்வேறு பருவங்களில் தங்கள் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக கொண்டு வந்துள்ளனர். ஈழத்தின் சமய சூழல் தன்னிடத்தில் பல மாற்றங்களை அனுபவித்து வந்துள்ளது. காலப்போக்கில் சமூக அரசியல் மாற்றங்களால் இந்த சமயத்தில் ஈழத்தில் பல விதமான மாற்றங்களை சந்தித்தது. பௌத்த சமயத்தின் ஆதிக்கம் இருந்த போதிலும் இந்து சமயம் எப்போதும் மெல்லிய கண்ணோட்டத்தில் வளர்ந்து வந்தது. தமிழர் தேசிய உணர்வின் முக்கிய அடையாளமாக சக்தி வழிபாடு விளங்கியது. ஈழத்தின் பல்வேறு சமூகங்களில் கலவையை சார்ந்த சக்தி வழிபாட்டில் ஒற்றுமையாக நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. நன்றி.